அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பெயர்கள் எல்லாத்தையுமே நாம எழுத்துக்கள் அடிப்படையாக வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ இப்போ என்னோட பேர் வந்து தினேஷ்ன்னு இருக்குன்னா அந்த தினேஷ்ங்கிற பேர் வந்து விசாக நட்சத்திரத்துடைய நாம எழுத்தா இருக்கும். தி து தே அப்படிங்கிற நாம எழுத்தா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாம எழுத்துக்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த நட்சத்திரம் ஒத்து வரலையோ அந்த நட்சத்திரத்தோட நாம எழுத்துல ஆரம்பிக்கிற பெயர் கொண்டவர்கள் உங்களுக்கு பிரச்சனையானவங்களா மாறிடுவாங்க. ஸோ இப்போ வந்து கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆ வரிசையில இருக்கும், ஏல ஆரம்பிக்கும். ஸோ அப்போ கிருத்திகை யாருக்கெல்லாம் ஒத்து வரலையோ அப்ப அந்த நாம எழுத்து பெயரோட ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், இவங்க நமக்கு ஒத்து வருவாங்களா வரமாட்டாங்களான்னு. இப்படி ஒரு நபர்கள்ட்ட பழகும் போது அல்லது நீங்க ஒரு பிசினஸ் பண்ணும்போது ஒரு பார்ட்னரை சேர்த்திக்கிறீங்க, இவங்க நட்சத்திர ரீதியாக அந்த நாம எழுத்து நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத செக் பண்ணி சேர்த்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நட்சத்திர சூட்சமங்கள் இருக்கு. இதை பத்தி நான் வகுப்புல டீட்டெயிலா சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள் கட்டண சலுகை உண்டு. இதுல கலந்துக்கிற எல்லாருடைய ஜாதகத்தையும் பார்த்து இலவசமாக நட்சத்திர சூட்சமங்கள் சொல்லிக் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரம் பேஜ் அடங்கிய பிடிஎஃப் கொடுக்க போறேன். ஆயிரம் கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.